இந்துக்கள் அனைவருக்கும் வணக்கம் இப்போ திருப்பதியில் நடந்த இந்த லட்டு விஷயத்தை பற்றி தான் நான் பேச வரேன் நான் ஒரு பாலாஜியோட பக்தை பல வருடங்களாக திருப்பதிக்கு போயிட்டு இருக்கேன் அந்த லட்டு பிரசாதமாக பக்தியோடு சாப்பிட்டுட்டு இருக்க ஒரு இந்து ஆனால் இந்த லட்டு விஷயம் வந்ததுக்கு அப்புறம் அதை சரி பண்ண வேண்டிய கடமை அரசுக்கு இருக்கு அவர்களை நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க ஆனால் இந்த விஷயத்தை வைத்து இந்துக்களாகிய நம்மை கேலி செய்யும் ஒரு கூட்டம் அது திராவிட கழகத்தை கட்சியை சேர்ந்தவர்கள் இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் சொல்லிட்டு நம்ம நம்பிக்கையை கொச்சைப்படுத்துவது மாதிரி அசிங்கமாக சமூக வலைதளங்களில் பதிவிட்டு பதிவிட்டு இருக்காங்க தான் நம்ம கொடி உறவுன்னு இவ்வளவு நாளா சொல்லிட்டு இருந்தோமா அப்ப இவங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது நாம இது மாதிரி கேலி செய்து இவர்களை பேசலாமா ஒரு இஸ்லாமியனும் கிறிஸ்தவரும் இதை கண்டித்து சொல்லல ஏன் நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்கிற தலைவர்களும் சரி திராவிட தலைவர்களும் சரி இஸ்லாமிய கிறித்துவ தலைவர்களும் சரி ஒருத்தர் கூட இந்த மாதிரி பேசாதீங்க அவர்கள் நம்பிக்கையை புண்படுத்தும் விதமாக சொல்லாதீங்கன்னு சொல்லாம நம்மள ரொம்ப கிழிவாகவும் கேவலமாகவும் மோசமாகவும் அசிங்கமாகவும் பேசுறாங்க நம்ம என்ன புழுக்களை விட மோசமானவர்களா இந்துக்கள் இதுல வந்து நமக்கு தெளிவு வராட்டி நமக்கு என்னைக்குமே வராது பாஜகவுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு பாஜக மட்டும்தான் இந்துக்களுடைய பிரதிநிதியா நாமெல்லாம் இந்துக்கள் தானே பாலாஜியை நம்ம கும்பிடுறோம் இல்லையா அதன் மேல நம்பிக்கை வைக்கிறோம் இல்லையா அதுக்கு சாந்தி ஹோமம் பண்ணா அதை சடங்கு பண்ணா அதை கேள்வி பண்றாங்க அந்த லட்டுல வந்து அந்த கொழுப்பு இந்த கொழுப்புன்னு கேள்வி பண்றாங்க நாங்க எதவாலும் சாப்பிட்டுட்டு கிருஷ்ணாணம் சொல்லிட்டு போயிட்டே இருப்போம் ஆனா எங்களுடைய நம்பிக்கையை கேலி செய்யும் விதமாக நடந்து கொள்ளும் இந்த திராவிட கழகத்தை சேர்ந்த உடன்பிறப்புகளும் சரி கிறிஸ்தவர்களும் சரி இஸ்லாமியர்களும் சரி எங்களுடைய நம்பிக்கையை நீங்கள் இழந்து விட்டீர்கள் இனிமே உங்களுக்கு நாங்க சப்போர்ட் பண்ணோம்னா எங்களை மாதிரி ஒரு ஈனப்பிரவிகள் யாருமே கிடையாது இது மிகவும் மன வருத்தத்துடன் மன உளைச்சலுடன் பதிவிடுகிறேன் இதை இந்துக்கள் எப்படி எடுத்துக்கிறீங்களோ தெரியல இந்த நடுநிலையை இந்துக்கள் கூட வந்து ஜர்மவே ஜாக்கிரதையாருங்க அவங்கள பக்கத்துல கூட சேர்க்காதீங்க அவர்கள்தான் நமக்கு முதல் எதிரி எனக்கு இதுக்கு மேல பேச பிடிக்கல இதனால வந்து நன்றி